யாருங்க கவலா?
காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாத, காட்டு வழி வழி கலங்கி நிக்காத, புலி ஒதுங்கும். காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாத, காட்டுப்புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. மம்முட்டிய பேரு சில புலி ஒதுங்கும் பாரு, மம்முட்டி புலி ஒதுங்கும் பாரு. அவன் மாடு அவன் போறான், இவன் மாடு இவன் போறான், கடைசியில எவன் போறான். அவன் மாட்டு வரான், அவன் மாட்டு போறான், இவன் மாட்டு வரான், இவன் மாட்டு போறான், கடைசியில் எவன் போறான்? நான் தான் போய் ஆகணும். சரி சரி, மகாராஜா வந்திருப்பாரு, அவர் கோமணத்துக்கு நான் ஆளாகக்கூடாது. இல்ல டவுசருக்கு அவர் கோபத்துக்கு ஆளாகக்கூடாது. எல்லாம் வந்து பேசிக்கிறேன்.
எவன் எங்க போனா உனக்கு என்னடா? உன் வேலையை ஒழுங்கா பார்க்க வேண்டியதுதானே?
நான் மட்டும் தானே வரேன். அவன் மட்டும் வரான், அவன் மட்டும் வரான், இவன் மட்டும் வரான், இவன் மட்டும் போறான். நான் எதுக்கு வந்தேன்? உங்ககிட்ட வந்தேன்.
வேலை ஒழுங்கா உன்னுடைய காவல்.
சரி, அட்டே காவலா எனக்கு வழியாக வர வேண்டியவ ஏன்டா நேரத்தை கழி, ஐயோ நேரம் கழிச்சு வருகிறாயே அப்படின்னு கேட்டு, ஐயோ அப்படின்னு கேக்குறீங்க.
ஏன் காலதாமதம் வருது?
ஐயா இதில் பாருங்க, நான் சொல்ல போறதில்லை, நானும் சொல்லாம போறதில்லை.
சொல்ல பாருங்க, நானும் கேட்காத போறது கிடையாது.
ஐயா வர வழியில பாருங்க, வழியில ஒரு சோழ கொல்லை, அதை சுத்தி அடிச்சுன்னா முல்லை, அது காவல் இருக்கிற ஒரு நொல்லை, அவன் கையில வச்சிருந்தா கவுந்து கல்ல, அப்படியே விழுந்துறான் மெல்ல விழுந்துருமா முதுகுல பில்ல.
போன கொல்ல
என்னன்னு கேட்டா காட்டுறான் பல்ல, இது என்ன பெரிய சல்ல,
அவனுக்கு சொல்லையா? அவனே பெரிய சல்ல.
இது என்ன பெரிய சல்ல, அவசரமா ஓடியாந்து உங்களாட்டு சொல்ல.
ஓஹோ,
அதே மாதிரி ஓடியார ஓடியார நீ மகாராஜா, நான் காவல்காரன், நான் வரலாம் கோச்சு பண்ணி சொல்லிட்டு போயிட்டு ஒன்று நடுங்கி கொண்டு ஓடியார நேரத்தில் பாருங்க, அங்க நிற்கிற ஒரு வஞ்சி, அவளை நான் கொஞ்சி இட்டு முட்டை செஞ்சு செஞ்சில சோறு கட்டி விற்கிறாங்க வெள்ளையேறி பிஞ்சி வாங்கின ஒரு அஞ்சு, அந்த அஞ்சு அப்படி வாயில போட்டு மஞ்சி வீங்கி போச்சியா.
நெஞ்சு நெஞ்சு நெஞ்சு.
அங்க வந்துருது ஞாபகம் அஞ்சு ஓடியார கெஞ்சி.
வாழ்க வளமுடன்.
இதான் காலதாமரம்.
காலதாமதமா?
ஐயோ காலதாமதம்.
காலதாமதம்.
சரி, அதான் வந்து கொண்டே இருக்கிறான்.
அவனுக்கே உன்னுடைய வைத்தது.
இருக்கிற வேலையெல்லாம் செய்து விட்டு பொறுமையா வராங்க ஐயா. நீ சொல்லுங்க ஐயா.
ஏய், இப்பொழுது ஏன் சோகமாக இருக்கின்றது தெரியுமா?
ஆ ஆமா ஆமா, இத்தனை நாளாக உங்க முகமானது ரொம்ப சந்தோஷமான இருந்த முகம் இப்ப திடீர்னு மாறிவிட்ட காரணம் என்ன சொல்லுங்க.
என்ன காரணம்? காரணம் இருக்கின்றது. என்ன காரணம் தெரியுமா? அதிவீர பைரவன் ஒருவன் இருக்கின்றான்.
ஆமா, ஆ சரி,
அந்த பைரவன் நேராக வரம் பெற செல்கிறான். அவன் வரம் பெற்று திரும்பி வந்துவிட்டால் நேராக தேவலோகத்துக்கு வருவான்.
வந்து விட்டால் ஆ தேவலோகம் வருவான்.
ஆமா, அதனால் அவன் வரம் பெறாமல் தடுத்து நிறுத்த வேண்டும்.
ஆ ஆ அதுக்கு என்ன செய்யலாம்?
அதற்கு என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்? அதுக்கு என்ன செய்யலாம்? அந்த பைரவன் பைரவன்
என்ன செய்யலாம்? நீ தானே சொல்ற. என்ன?
என்ன செய்யலாம் சொன்னீங்க.
ஆமா, பைரவன்.
அந்த பைரவன் வரம் வாங்கிறதுக்கு போகிறான்.
ஆ,
அந்த வரத்தை தடுத்து நிறுத்தணும்.
இதுக்குதான் வந்திருக்கிறேன்.
இதுக்கு தானே.
ஆமா,
ஆ வரம் வாங்காத அளவுக்கு பண்ணா அதுக்கு என்ன பண்ண தெரியுமா?
என்ன என்ன மோகத்தை மூட்டுவதற்கு ஆள் வேண்டுமே.
மோகத்தை ஊட்ட வேண்டும். ஏன் இல்லை?
எங்கே?
நம்ம கையில் ஆள் இருக்கிறாங்களே, அரம்பை ஒரு மேனகா திலருங்க.
யார்? ஆ, நான் மறந்து விட்டேன். ரம்பா ஊர சீமையில காத்துல ஆஹா ஓஹோ.
ஏ ஹே ஐ ஓ ஹோ ஊ.
ஆளிடத்திலே ரம்பா ஊர்வசி மேனகா கொண்டு வா.
சரி, ஆ தோ அழைத்து கொண்டு வரேன். ஏ அரம்பை உருவத்தி மேனகா திலோத்தமை.
தந்தானா வாரே நின்னானா தஞ்சை அந்தோணி சொந்தமா பாட்டெழுதி பாடி வாரேனா. உனக்கான மாநாட்டிலே உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும்.
உனக்கான ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன். முன்னே வந்து நிற்கவே. தப்பகல தூக்கமில்லை ராசாவே உன் நினப்பு பட்டி படுத்தாலும் போகவில்லை. தப்பகல தூக்கமில்லை ராசாவே உன் நினப்பு பட்டி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு.
நீ இருந்த போது ஐயா நான் நித்த ஒரு பாட்டிடுதேன். கண்ணால் கண்டால் முன்னால் மறைகிறேன், பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பார்க்கிறேன். நீ இருந்த போது ஐயா
கண்ணுறங்கும் நேரமெல்லாம் கண்ணாளரே உன் கனவா கட்டி எனக்கு இரண்டா தலையடியே உன் நினைவா. கண்ணுறங்கும் நேரமெல்லாம் கண்ணாளரே உன் கனவா கட்டி எனக்கு இரண்டா தலைவரையே உன் நினைவா.
தாய்மடி தேடுகின்றேன் நான் பிள்ளை போல உன்மாடியே. அன்பால் தாடி நானும் கேட்கிறேன், நீ தருவேன்னு நான் சந்தோஷமா எழுதி பாடுறேன்.
தாய் மடியை தேடுகின்ற பிள்ளை போல என்ன நானும் தேடுவேன். சந்தோஷமா எழுதி பாடு.
தலைப்பெல்லாம் தானியத்தெல்லாம் குணப்பெல்லாம் கொடுக்க வேண்டிய உள்ளம் படைக்க வேண்டும். ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் பொம்பளை வருஷம் இந்த ஊர்ல ஆடிக்கணும். இது ரோஜா கூட்டமா? ரோஜா கூட்டம். நூறு ரூபாய் அன்பு காணிக்கை. அன்பு உள்ளம் கொண்ட சின்னசாமி, வினோத், வீரபாண்டியன், மின்னல் ராஜா, மணிவர்களுடைய அருமை தம்பிகள், உயிருக்கும் உயிரான அருமை அன்பு உள்ளங்கள்.
ஆமா.
அவர் சார்பாக அன்பு காணிக்கை. வினோத் இருக்கக்கூடிய அருமை ஆர்மி தம்பி ஐநூறு ரூபாய் அன்பு காணிக்கை. நாட்டாண்மை கலியமூர்த்தி பெயராலே அடியனுக்கு நூறு ரூபாய் அன்பு காணிக்கை. அன்பு உள்ளம் கொண்ட என் கனவிலும் நினைவிலும் வராத வீரப்பன் சொல்லக்கூடிய அருமையாவின் திருப்பெயராலே பாண்டியன் லட்சுமணன் நூறு ரூபாய் அன்பு காணிக்கை. ஆட்டோ குமார், ஆட்டோ குமார் நூறு ரூபாய் அன்பு காணிக்கை. இவர் என்ன வயசு இருக்கு இவருக்கு? திரும்ப அப்படியே அவன் சொல்றான், இவரான கம்பெனி ஓனரு, இவருக்கு வயசாகி போச்சு, இப்ப இவர் ஆட மாட்டாருடா. என்ன வயசாகி போச்சு? சொன்னியா சொல்லியா சொன்னியா? என் அருமை உள்ளம் படைத்த அருமை செல்ல குழந்தைகள், அன்பு உள்ளம் கொண்ட சிலம்பரசன் காலமானார். ஒன்றாம் ஜேசிபி ஓட்டுநர் பிள்ளைகள் சஜன் லூ சஞ்சனா மோனிஷ் சொல்லக்கூடிய உள்ள பெயராளி நூறு ரூபாய் அன்பு காணிக்கை. என் கனவிலும் நினைவிலும் மறவாத இந்த கிராமம்னா கொங்கராமுண்டி என்னுடைய தாய் கிராமம். இந்த விக்கிரவாண்டி பகுதியிலே அதிகமாக கம்பெனி ஆரம்பித்து கால் பதித்த ஒரே கிராமம் கொங்கராமுண்டி தான். அதை நான் சொல்ல பெருமைப்படுகின்றேன். நம்ம விக்கிரவாண்டி பகுதியிலே அதிகமாக கால் பதித்து நட ஆடகம் ஆடிய ஒரே ஒரு புண்ணியக்ஷேத்திரம் என் தாய் கிராமம் கொங்கராமுண்டி. அப்படி எங்கள் கம்பெனி மீது அளவில்லாத பற்றுள்ளம் கொண்ட அனைத்து அன்புள்ளங்கள், ஆயிரம் அன்பு உள்ளங்கள், அன்பு நெஞ்சங்கள், அன்பு தம்பிகள், அருமையிலும் அருமையான சக்தியின் அம்சம் உடைந்த குலமாதார்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு ஒரு அழைப்பு, சிறப்பான அழைப்பு. அது மட்டும் இல்லாம இங்க உட்கார்ந்துற அத்தனை பிள்ளைகளும் என் அண்ணன் தான் கூப்பிடுவாங்க. என்ன அங்கிள் கூட்டு அருமையா பேசக்கூடிய என் அருமை தம்பி காலம் சென்ற தயா, அவன் இறப்பு செய்துக்கிட்டு உண்மையிலே கண் கலங்கி அழுது நான் மணிபாலனுக்கு போன் பண்ணேன். இந்த உலகத்திலேயே ஒரு த மகனும் தந்தையும் ஒரே சமயத்தில் இறந்து போறாங்கன்னா ஒரு பெரிய பாப்பம். அப்படி என் அருமை அண்ணார் ஏழுமலை அண்ணாரும் அவருடைய தகப்பனாரும் தயானந்தன் இருவரும் காலமான.
Sobi boys dance Gokul சொல்லக்கூடிய அருமை நண்பர் சொல்லக்கூடிய நூறு ரூபாய் அன்பு காணிக்கை வாழ்கிறவர்கள். அப்படி என் அருமை தம்பி தயானு சொல்லக்கூடிய அருமை தம்பியுடைய ஆத்மாவும் என்னை முதல் முதல் வரணும்னா காரணம் ஏழுமலை நேரப்பன் சொல்லக்கூடிய நாட்டாம நிறைய பேர் தான் வரவைத்து நாடகம் வைத்த இரண்டு அன்பு உள்ளங்களும் நீண்ட அதாவது சாலோப சாரூப சாமி சாகிச்சு நான்காம் பதவி எடுத்து மோட்சம் என்று அம்பாளை வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.